ஐயா, பிரபஞ்சம் பற்றி சுவாமியின் பார்வை எப்படி இருந்திருக்கு? காஸ்மிக் அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காரா சுவாமி?
சுவாமி அடிக்கடி இந்த பிரபஞ்சத்தை பற்றி பேசியிருப்பார். இந்த பிரபஞ்ச வெளியில் நம்ம சூரிய குடும்பம் மாதிரி எத்தனையோ எண்ணற்ற குடும்பங்கள் இருக்குது. இது எல்லாமே மூவ் ஆகி போய்கிட்டு இருக்குது. இந்த whole sun family it moves. ஆனால் எங்கிருந்து எங்கே போகுது நோபடி நோஸ். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இந்த காஸ்மிக் இதில் வந்து வளம் வந்துட்டுருக்கு, இந்த எம்டினஸில் வளம் வந்துட்டுருக்கு. இது ஒன்றோடு ஒன்று மோதாமல் எப்படி பயணிக்குதுங்கிறது அதுக்கு பூரா எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும். அதுக்கு பூரா ஒரு கைடன்ஸ் கொடுக்கறது எங்கள் அப்பா தான் கொடுக்குறாரு. இன்றைக்கும் சில ஞானிகள் சொல்கிறாங்க, ஏதோ ஒரு கிரகத்தில் வந்து ஜீவராசிகள் வாழ்ந்துட்டுருக்கு, ஏதோ ஒரு கிரகத்தில் வந்து இன்றைக்கும் ராமாயணம் நடந்துட்டுருக்கு, ஏதோ ஒரு கிரகத்தில் இன்றைக்கும் மகாபாரதம் நடந்துட்டுருக்கு, ஏதோ கிரகத்தில் வந்து இன்றைக்கும் வந்து எத்தனையோ காப்பியங்களும் காவியங்களும் நடந்துட்டுருக்கு. இன்னும் சில கிரகங்கள் வந்து இப்போத்தான் கொஞ்சம் அதில் ஜீவராசிகள் வர தலைப்பட்டிருக்கு, இன்னும் சில ஜீவராசிகள் அழிஞ்சு சின்னாபின்னமாகிட்டு இருக்கு. இப்படி காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் தொழிலை எங்கள் அப்பா வேடிக்கையாக விளையாட்டாக இந்த காஸ்மோஸில் பண்ணிக்கிட்டு இருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது, இந்த இவ்வளோ அந்த பிரபஞ்சங்களில் நீ பார்க்கும்போது நீ நானும் எங்கே இருக்கோம்? அப்பா இல்லாமல் நீயும் கிடையாது, நானும் கிடையாது, நம்மெல்லாம் ஒரு அணு. இது பூரா நம்ம அப்பாட்ட கரைஞ்சிட்டோம்னா இந்த பிரபஞ்ச வெளியில் இருக்கக்கூடிய அந்த பேரமைதியில், அந்த பேரண்ட அமைதியில் நம்மளும் அப்பாவோட ஒன்றாயிடுவோம். நீயும் நானும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக போயிடும். இந்த காஸ்மிக், இந்த பிரபஞ்ச கூத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருப்போமே, இந்த பிரபஞ்ச கூத்தில் நம்ம ஐக்கியமாயிடுவோமே, இந்த கூத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பேரானந்தத்தை துய்ப்போமே, அந்த பேர் அமைதியில் நம்ம வாழ்ந்துருவோமே. இப்படி சாமி சொல்லும் போதே கேட்கும் போதே ஒரு மாதிரியா ஒரு பிரமிப்பாகவும் இருக்கும், ஒரு விதமான ஒரு சாந்த மனசில் நிலவும், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சமயத்தில் சாமி பேசும்போது, பிரபஞ்சத்தை பற்றி பேசும்போது நம்மளை நாமே மறந்துடுவோம், நம்மளை இழந்துருவோம்.